எங்கே கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெளிப்படையாக சொல்லணும்னா இந்த ஆண்டு முழுக்கவுமே பெரிதான வளர்ச்சி அல்லது ஏற்றம் அப்படின்னு பொருளாதார ரீதியாக இல்லை, ஒரு நார்மலான ஒரு வே, நார்மலான ஒரு அமைப்புடைய மாதம். ஆனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் பொருளாதார ரீதியாக கொஞ்சம் அப்பப்போ டிஸ்டர்பன்ஸ் வரும். உங்கள் எப்படி சொல்கிறதுன்னா, பெரிய அளவில் தொழிலில் அகலக்கால் வைக்கிறது, பெரிய அளவில் முதலீடுகள் போடுறது, பெரிய அளவில் கொடுக்கல் வாங்கல் பண்ணுறது, அடுத்தவங்களுக்காக ஜவாப் ஜாமீன் போடுறது, இந்த விஷயங்கள் எல்லாம் விட்டுருங்க. தொழில் பண்ணுறவங்க பெரிதாக முதலீடு போடாதீங்க. போட்டிங்கன்னா அதை பெருசாக ரிட்டர்ன் எடுக்க முடியாது, அதனால் திணற வேண்டியதாக இருக்கும். பொருளாதாரம் தொழில் அமைப்புகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத கடகராசி அன்பர்கள் நீங்கள் மைண்டில் வச்சுக்கிட வேண்டியது அவசியம். இதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் வேறு என்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டிங்கன்னா, குழந்தை பாக்கியம் சார்ந்த உங்களுடைய முயற்சிகள் வெற்றி பெறும். குறிப்பாக குழந்தை பாக்கியத்திற்காக மருத்துவம்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா அதற்கும் இந்த காலகட்டம் மிக மிக சிறப்பானது ஒரு நல்ல காலகட்டமாக அமைகிறது. ஐந்தாம் இடமும் பதினொன்றாம் இடமும் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடைபெறுகின்றது என்றால் உறுதியாக அது அமையும். அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் வேறு என்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த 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 புரிதல் புரிதான்னு பாருங்க. உங்களுக்கு வேலை இருக்கும், வருமானம் இருக்கும், ஆனால் அதற்கு நிகரான செலவுகளும் இருக்கும், கையில சேமிக்க முடியாது. அப்போ வீண் செலவுகளை இழுத்து பிடிக்கணும் அப்படிங்கிறதுல கடகராசி அன்பர்கள் கவனம் செலுத்துதல் வேண்டும். இது ஒரு அமைப்பு.